நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஏற்ற வகையில் நல்ல ஒரு தெளிவான மாடு, ஜெர்சியில் தரமான மாடு. நம்ம வீட்டில் வந்து அதாவது மற்ற மாடு சாப்பிட்ட ஒரு கழிச்சு விட்ட பில்லை கூட சாப்பிடக்கூடிய வகையில் மேய்ச்சலுக்கு சிறந்த மாடு, ரொம்ப விலைக்கும் கம்மியான மாடு, ஒரு சின்ன விலையில் கறவையும் ஒரு பத்து லிட்டருக்கு மேலே வரணும், நல்ல மாடாக இருக்கணும், ஜெர்சி மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப ரொம்ப பொருத்தமானது. அருமையான ஒரு மடிப்பாயிண்டு, நல்ல காம்போல, நல்ல ரோஸ் காம்பில் மடியில் பாருங்கள் எவ்வளோ நரம்பு தாரம் இருக்குன்னு. முன்னாடியும் பின்னாடியும் சூப்பரான நரம்பு தாரம் இருக்குங்க. நல்லா கறந்த மாடு. அதே போல் இந்த மாட்டை பற்றின டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டோட மடி தோல் பாருங்கன்னு எவ்வளோ லூஸ் இருக்குன்னு. இந்த மாடு கன்று போட இன்னும் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி ஒரு பத்து லிட்டர்லேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாம். நம்ம ஒரு பத்து லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க. சுழி சுத்தமான மாடு, நெத்திலையும் ஒரே சுழி, முதுகு மேலேயும் ஒரே சுழிங்க. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்லா குட்டி குட்டியான கொம்பில், நல்லா நெத்தி குழியில், அதே மாதிரி நல்லா குட்டை மூஞ்சில், நல்லா ஜாதி மாடுங்க. சூப்பரான குணத்தில் இருக்குங்க. முன்னையும் பின்னையும் பார்த்தீங்கன்னா சதுரத்துக்கு சதுரம் சரியான மடி. முன்மடியும் சரியாகவே இருக்கும், பின்மடியும் சரியாகவே இருக்கும். பார்வைக்கு அவ்வளோ ஒரு அம்சமான மடிங்க. இன்னும் வந்து கன்று போட பத்து நாள் டைம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து மடி வைக்கும். அதே போல் முன்புறம் பாருங்கள், மடியில் எந்த அளவுக்கு நரம்பு தாரம் இருக்குது, நாலு காம்புக்கும் எவ்வளோ கேப் இருக்குது, முன்புறம் பாருங்கள் எவ்வளோ நரம்பு ஓட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. பத்து லிட்டருன்றது நம்ம குறைஞ்சபட்சமான கறவை வந்து வரக்கூடிய கறவை தான் வந்து சொல்லி கொடுக்குறோம். சும்மா வந்து ஆசையை தூண்டி பன்னெண்டு பதிமூணுன்னு சொல்லி ஏமாற்றி கொடுக்க விரும்பலைங்க. பத்து லிட்டர் கறவை வேலைக்கு அஞ்சு அஞ்சு நீங்கள் தாராளமாக கறந்துக்கலாம். தெளிவான மாடு. மாடு வச்சுருந்தவங்க கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக வச்சுருந்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மாடு மேய்ச்சலுக்கு எந்த நேரம் சரிங்க, நீங்கள் எப்போ அவுத்து விட்டாலும் சரி மேய்ச்சலுக்கு பட்டையை கிளப்பும். அப்பேற்பட்ட மாடு. தண்ணி தீனிக்கு சூப்பரான மாடுங்க. தாலியில் கட்டிட்டா போதும், நீங்கள் கொஞ்சோண்டு மாவு போட்டால் கூட அவ்வளோ அருமையாக குடிச்சிக்குது. அப்பேற்பட்ட மாடு. அதனால் வந்து நீங்கள் தோட்டத்தில் மேய்ச்சல் இருக்கிற இடம் அல்லது நீங்கள் டெய்லி ஓரம் மரம் பிடிச்சி மேய்க்கிறவங்க அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா டெய்லி பச்சை நல்லா மேய்ச்சிட்டு வந்து நல்லா நீங்கள் தாலிலாம் வச்சு நல்லா கறந்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு மேலேயே கறக்கும். நான் சொல்கிறத விட இந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள் மேய்ச்சல் எப்படி இந்த மாடு மேயுது அப்படின்றத. எப்பேற்பட்ட கசப்பு பூண்டாக இருந்தாலும் சரிங்க, எந்த பூண்டு போனாலும் எதில் விட்டாலுமே சரி, மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் மாடுன்னு கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். உடசல் டைப்பில் இருக்குங்க மாடு. பத்து லிட்டர் குறையாத தாராளமாக கறக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா அரை அரை கடையாக இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து இப்போது சினையாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த ஈத்தில் வாங்கிட்டு இன்னும் ரெண்டு ஈத்து கறந்துட்டு மாட்டை நல்லா தயார் பண்ணி செனை மேலே விற்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மூட்டை பருத்தி கொட்டை திங்கடிச்சு மாட்டை நல்லா கறி ஏற்றி விற்றீங்க அப்படின்னா கூட இப்போ வாங்குகிற விலையிலேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்தியே வைக்கலாம். ஏன்னா நம்ம கம்மியான ரேட்டு தான் வந்து சொல்கிறோம். வெறும் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க இந்த மாட்டுக்கு வெளியே சொல்கிறோம். இதில் வந்து பெருசாக அனுசரிப்பு பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியான விலை தான் சொல்கிறோம். இதில் வந்து குறைச்சி பண்ணுறதுன்றது ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணலாம். கூப்பிட்டு பேசுங்க.
இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி பாலாஜி இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.